அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தாம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களை எங்களை ஏற்றுக்கொண்டீர் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவிருக்கும் திரு அவை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் அம்ப்ரோஸ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். தந்தை இறைவா, புனிதர் அந்தோணியாருடைய வணக்க நாளில் இந்த திருப்பலியை நாங்கள் நன்றியோடு ஒப்புக் கொடுக்கிறோம். புனிதர் வழியாக நாங்கள் கேட்ட எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்து எங்களை மகிழ்ச்சிப்படுத்திமைக்காக, எங்களுக்கு தேவையான ஆசிராலை நிரப்பிமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட எம் புனிதர் வழியாக நாங்களும் திருப்பாதம் வைக்கிற மன்றாட்டுகளுக்கெல்லாம் கனிவாய் செவி சாய்த்தருளும். தொடர்ந்து எங்களையும் எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதித்து நல்ல உடல்நலத்தை தந்து மன அமைதியோடு மகிழ்ச்சியோடு ஒற்றுமையோடு நாங்கள் வாழ்ந்திட அருள் செய்யும்படியாய் வேண்டுகிறோம். நாங்கள் எங்களுடைய நல்வாழ்விற்காக உம்முடைய பராமரிப்பில் நம்பிக்கை வைத்து ஜெபித்து ஒப்பு கொடுக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் எங்களுக்கு நிறைவு பெற செய்வீராக. மேலும் உயிர்த்தெழுகிற எதிர்நோக்குடன் துயில் கொள்ளுகிற எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் யார் நினையாத ஆன்மாக்களையும் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படுகிற ஆன்மாக்களையும் இன்னும் இந்த திருப்பலியில் நான் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிற எல்லா ஆன்மாக்களையும் நீரும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்தும் திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயும் எங்கள் பாதுகாவலியுமான புனித கார்மேல் அன்னை, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப், புனித திருத்துவதர்கள், இவ்வுலகிலும் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.